இது அந்தி நேரம், மின்னி மின்னி சொலிக்கிற நேரம். மேற்கத்தி அந்தி மூலையிலே மின்னி மின்னி சொலிக்கிற அந்தி நேரம். மேற்கத்தி மூலையில் மின்னி மின்னி சொலிக்கதையா என நாட்டுப்புற பாடல் தர கேரளந்தான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஒலிக்கட்டும் பாடல்.
மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில, பின்னி பின்னி பொழியுதையா மழைப்பூ போல பூமியில. அள்ளி தந்திடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கி கையா, அள்ளி தந்திடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கி கையா.
முத்து முத்து துளி எடுத்து ஒரு மாலை நான் கோக்கட்டுமா? பச்சை பச்சை கிளி உனக்கு அத பரிசமா போடட்டுமா? வாழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா. வாழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா.
நேத்து பொழிஞ்ச மழை போதலையே நமக்கு, சேர்த்து பொண்ண போல நிலவெடிச்சு கிடக்கு. ஏ உழவு முகத்தை பாரு சோகமாயிருக்கு, மேகத்துக்கு கோபம் என்ன கேட்டு சொல்லு எனக்கு.
ஏரி கோளங்களெல்லாம் வீடுகளாச்சு, காட்டு மரங்களெல்லாம் காணாமலே போச்சு. வண்டி வாகனங்க வெளிய விடும் மூச்சு சீண்டி பார்த்ததில மேகம் ஓடி போச்சு போச்சு.
மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில, பின்னி பின்னி பொழியுதையா மழைப்பூ போல பூமியில. நிலத்து நீரு மட்டும் ரொம்ப குறைஞ்சு போச்சு, பவிச்ச வாய்க்கு கூட தண்ணி கொஞ்சம் ஆச்சு. பாழான காரியத்தை யாரு செஞ்சு வச்சா, பாவத்தை போக்க நல்லா வழிய சொல்லு மச்சா, சொல்லு மச்சா.
தானா கொடுத்தாளடி இயற்கையம்மா நமக்கு, தட்டி பறிச்சதுல தரிசா காஞ்சி கிடக்கு. மனசு குளிர நாம மரம் வளர்க்க வேணும், மழைய சேகரிச்ச நிலைமை மாறி போகும், கண்டிப்பா மாறும்.
மின்னி மின்னி ஜொலிக்குதையா மேகம் ஈசான மூலையில பின்னி பின்னி பொழியுதையா மழைப்பூ போல பூமியில. அள்ளி தந்திடு இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கி கையா. அள்ளி தந்திடு இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கி கையா.
முத்து முத்து துளி எடுத்து ஒரு மாலை நான் கோக்கட்டுமா? பச்சை பச்சை கிளி உனக்கு அத பரிசமா போடட்டுமா? வாழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா. வாழ வச்சிடும் இயற்கையம்மா அவளை கும்பிட்டு வணங்கிக்கம்மா.
சிதறிடும் மத்தாப்பாய் சிந்துகின்ற மழைத்துளியால், சிதறிடும் மத்தாப்பாய் சிந்துகின்ற மழைத்துளியால் வானம் பொழிகிறது மழை, உலகம் வாய்கிறது வாழ்கிறது. மழையை தவறவிட்டால் அது பிழை. மழைக்காய் வானம் எடுத்துக்கொள்கிற முயற்சிகளை முத்தாய்ப்பாய் ஒவ்வொன்றாய் பட்டியலிட்டு நடம் பயின்ற கேரளந்தான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவிகளுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து அரங்கில்.